அடுத்த செய்தியாக மொஹரம் போன வாரம் இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய, இஸ்லாமிய பிரிவில் ஒரு பிரிவினர் கொண்டாடக்கூடிய மொஹரம் போன வாரம் இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் சில பகுதிகளில் வன்முறையும் நடைபெற்றிருப்பதாக பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு. ராஜஸ்தான்ல ஒரு கலவரம், கொல்கத்தால ஒரு கலவரம், சில இடங்களில் பாலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவித்து டிஷர்ட் அணிந்து கொண்டு ஊர்வலம், இதெல்லாம் நடைபெற்றிருப்பதாக பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
அந்த முஸ்லிம்களுடைய மாதத்துல முதல் மாதம் வந்து முஹரம். அதில் என்ன எப்படி பண்றாங்கன்னா, நோன்பு நோற்கக்கூடிய காலகட்டம். இந்த மாசத்துல there is no ஜிஹாத், அப்படிதான் அவங்களுடைய புனித புத்தகங்கள் என்று அவங்க சொல்லக்கூடிய புத்தகங்கள் சொல்லுகிறது. இந்த மாதம் வந்து நோன்பு நோற்கணும். ஏன்னா மாசம் ஆரம்பம் பிகினிங் அவங்களுக்கு முஹரம் தான். அவங்களுக்கு வந்து என்னன்னா சந்திரனை வைத்து தான் பண்றாங்க. 27 நாள் தான் ஒரு மாசத்துக்கு, அதில் 365 நாள் வராது. அதனால அடுத்த வருஷம் வேற முகரம் கொஞ்சம் மாறி வரும், மாறி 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 வரும். ஒரு ஆண்டு என்பது அவங்களுடைய கணக்குப்படி மாறும். அப்ப அந்த மாதத்துடைய துவக்கம் வந்து இறை வழிபாட்டுக்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்று சொல்லி சுன்னி முஸ்லிம்கள் அப்படி சொல்றாங்க. இந்த மொஹரம் சமயத்தில் தான் முகமது நபியுடைய பேரன் ஒருத்தர், ஹுசேன் என்று அவர் பேர். அந்த ஹுசேன் வந்து அதே போல என்ன பண்ணாங்கன்னா, முகமது நபி போல அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, பல நல்ல கருத்துக்களை சொல்கிறார், அவரும் வந்து ஒரு இறை தூதர் என்று முஸ்லிம்கள் சில பேர் நம்ப ஆரம்பிச்சாங்க. அப்படி நம்பிய காரணத்தினால் அவரை கொன்று விடுகிறார்கள். ஹுசேன் உங்களுடைய இறை தூதர் என்று நம்பக்கூடியவர்களா ஷியா பிரிவு, அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சுன்னி பிரிவு. இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க இந்த முகரம் சமயத்துல. இந்த ஷியா பிரிவு முஸ்லீம் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்னைக்கெல்லாம் பார்த்து தங்க உடம்பு முழுக்க கீறிக்குவாங்க. அதன் நினைவாக அந்த ஹுசேன் இறந்ததை நினைத்து கொண்டு அழுவாங்க, கதறி அழுவாங்க. அப்படிதான் முகரம் கொண்டாடுவாங்க. இப்ப நம்ம நாட்டுல என்ன ஒரு கருத்து இருக்குன்னா, இந்த ஷியா முஸ்லீம் நல்ல முஸ்லீம், அவங்களாம் பயங்கரவாதம் செய்ய மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க சொல்றாங்க. அப்படி பல பேர், சூஃபி முஸ்லீம், ஷியா முஸ்லீம், அகமதியா, பல பிரிவு இருக்கு. ஆனா இப்ப பாருங்க, அவங்க தான் எல்லா கலாட்டம் பண்ணியிருக்காங்க. அதனால எல்லாம் ஒரே லெவல் தான். குரானை தங்களுடைய புனித புத்தகமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லாருமே இப்படித்தான் இருக்கிறார்கள். ஏன்னா இப்படிப்பட்ட அடிப்படைவாத கருத்துக்களை அந்த புத்தகம் போதிக்கிறது. அந்த கருத்துக்கள் அந்த புத்தகத்தில் நீக்கப்படும் வரை இது தொடரும். வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தால பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல கத்தி வச்சு வெட்டி இருக்காங்க. யூபியில ஒரு இடத்துல வந்து ஆசாம்கர் அப்படிங்கிற இடத்துல குச்சி, கத்தி, கொம்பு, வாள்லாம் எடுத்துன்னு போயிட்டு ஒரு 11 பேரை ரோட்ல போறவங்க பிடிச்சி வெட்டியிருக்காங்க.
எதுக்கு வெட்டணும்? இவன் வந்து முகமது நபியை நினைச்சோ இல்லை உசேனை நினைச்சோ ஊர்வலம் போறான். ஹிந்துக்களை ஏன் தாக்கணும்? ஏன் அங்க வருது அந்த மாதிரி எண்ணம்? இப்ப நீங்க காசிக்கு யாத்திரை போறீங்க. காசி யாத்திரை போனா என்ன பண்ணுவீங்க? காசிக்கு போயிட்டு என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏதாவது ஒரு காயை விட்டுவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது மனிதனை வந்து it is refining you, இதோ நீங்க துறந்து விட்டு வா, உன்னை ஒருபடி மனதளவில் உயர்த்தக்கூடிய ஒரு யாத்திரை காசி யாத்திரை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஹஜ் யாத்திரை போனா என்ன பண்ணணும்? ஹஜ் யாத்திரை முடியும் போது என்ன பண்ணணும்? ஒரு கல் எடுத்து அடிக்கணும். அந்த கல்லை எடுத்து அடிக்கிறது யார் தெரியுங்களா? சைத்தான். சைத்தான அடி, சைத்தான் அடி என்று சொல்லி ஒரு கல் எடுத்து ஒரு சோத்து மேல அடிச்சுட்டு வருவாங்க. அப்ப என்ன மனசை ஏற்படுத்திக்கிறான்னா, சைத்தானே எங்கே பார்த்தாலும் கல் எடுத்து அடி. இது ஒரு மதக்கடமையாக அவங்களுடைய புனித பயணமாக சொல்லக்கூடிய ஹஜ் யாத்திரையில் அவங்களுக்கு போதிக்கப்படுகிறது. அவன் நம்ம ஊருக்கு வரான் ஹஜ் யாத்திரை முடிச்சுட்டு, அங்க வெள்ளிக்கிழமை பயான்ல சொல்றாரு, முருகன் அல்லாதவர் பாக்கியெல்லாம் சைத்தான். அப்ப என்ன நினைப்பான்? ராமர் கோயில் போச்சு, பிள்ளையார் போச்சுன்னா கல் எடுத்து அடிக்கணும், அங்க அதானே பண்ணா, இதை நம்ம பண்ணணும். அப்ப இந்த மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளே பயங்கரவாதத்தை, வெறுப்புணர்வை தூண்டுபவையாக இருக்கின்றன. இங்குதான் பிரச்சனையே. நீங்க இப்பதான் இந்த மாதிரி மொஹரம் சமயத்துல கலவரம் நடக்குதானே? ஒவ்வொரு வருஷமும் மொஹரமோ இல்லை வேற ஏதாவது மிலாடி நபியோ என்ன வேணா இருக்கட்டும், ஒரு ஊர்வலம் போனா பிரச்சனை. அங்க போற வழியில ஹிந்துக்கள் ஒரு கோயிலை உடைக்கிறது, 4 கடையை லூட் அடிக்கிறது, இருப்பிச்சு இருக்கிறது, 4 பேர் குத்துறது. இதுக்கு மாற்றா எங்கேயா இந்த மாதிரி ஹிந்துக்கள் இந்த மாதிரி பண்ணி பார்த்துருக்கீங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், இந்த மாதிரி நடக்க வேண்டாம், ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றேன். ஒவ்வொரு வருஷமும் அழகர் திருவிழா நடக்கிறது. எத்தனை ஊர்ல எத்தனை லட்சக்கணக்கான பேர் வராங்க. வர வழியில இருக்கக்கூடிய எல்லா மசூதிகளும் அடித்து நொறுக்கப்பட்டன, முஸ்லிம்கள் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. ஏதாவது ஒரு தடவை செய்தி பார்த்திருக்கீங்களா? ஏன்னா இந்த மனப்பான்மையே நம்முடைய டிஎன்ஏவிலே இல்லை. நாம் வழிபடுவதற்காக மட்டும்தான் ஊர்வலமோ விழாவோ நடத்துகிறோம், அதுக்காக தான்.
ஒன்று கூடுவதே அதற்காக.
ஆனா அவங்க எதுக்காக ஒன்று கூடுறாங்க நமக்கு தெரியல, அவங்கள தான் போய் கேட்கணும். புரிஞ்சுங்களா? அதனால ஒரு நாம் முடிவு பண்ண ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல நினைக்கிறேன். ஒருத்தர் ஹிந்து மதத்துல ஒரு ஆழ்ந்த பிடிப்போட ஒரு ஆச்சாரமா ரொம்ப தீவிரமா இருக்காரு வச்சுக்கோங்களேன், he'll be a good human, யார் வேணா இருக்கட்டும். ஆனால் ஒரு முன்னுதாரணமான முஸ்லீமாக ஒருத்தர் இருக்க வேண்டும் என்று முனைவு காட்டுவாரேயானால் he'll not be a good human. ஏன்னா the fault is with that holy book. இது வந்து ஏற்கனவே பல முறை பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அடிப்படைவாத கருத்துக்கள், வெறுப்பு கருத்துக்கள் அந்த புத்தகங்களில் நீக்கப்படும் வரை இப்படிப்பட்ட செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும்.